வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. நான் இப்போ எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் தடங்களுக்கு வருந்துன்றேன். இன்றைக்கு எனக்கு தொண்டை சரியில்லை. சரியான குளிரில் வருஷ கடைசியில் ஒரு வருத்தம் வந்து வாட்டுறது எல்லாருக்கும். அதில் எனக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இனி அடுத்தது குடும்பத்தில் எல்லாருக்கும் வருமென்று நினைக்கிறேன். நான் வர வேணுமென்று சொல்லி ஆசைப்பட்டு கொண்டு இன்றைக்கு அழகான ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். நான் ஓல்டன் என்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். இந்த ஓல்டனில் என்னத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் மார்க்கெட் செய்திருக்கிறாங்களாம். கிறிஸ்மஸ் மார்க்கெட் போட்டிருக்கிறாங்க. அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை வந்து நாங்கள் பார்க்குறதுக்காக போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்களா மக்களே, அழகான ஒரு தண்ணி கரை உண்டு. கார் பார்க் பண்ண வந்த டைமில் அழகாக தெரியுது. நான் அங்கே வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்க இந்த விளிம்பில் வந்து இந்த பிள்ளைகள் நிற்குது. வந்து பார்த்தா விழப்பதலாகும்னு நல்ல ஆழம் விழுற சான்ஸ் இல்லை. இது படி இருக்குது. போனால் ஐஸ் கட்டியாக தான் மக்களை வர வேணும். ரெண்டாலும் என்னுடைய கவனக்குறைவுக்கு ஓகே, இதில் நில்லுங்க ரெண்டு பேரும். ஓகே மக்களே, நான் வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தொண்டையை இன்னும் கொஞ்சம் கட்டை வச்சுட்டு போமுன்னு சொல்லிட்டு அப்போ வந்து இறங்குற நேரமே எங்களுக்கு இங்கே வாங்க, வந்து இறங்குற டைம்லேயே டைம் ஆயிட்டு 2 மணி ஆயிட்டுது. அப்படி அப்படியே தொங்கி தொங்கி ஒரு ஒரு இடமா போய் வர டைம். இப்போ சாப்பாடு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாட்டு கடைகளை தேடி அலைஞ்சு கொண்டு திட்டம். நாங்கள் ஒரு தமிழ் கடை ஒன்றில் சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு எப்படி இருக்குது, என்னென்ன எல்லாம் இருக்குது, அந்த சாப்பாடு எப்படி எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது, தமிழ் கடையோ இந்தியன் கடையோ என்ன கடைன்னு சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னுடைய சேனலை வீடியோ பாருங்க. அது எனக்கு இன்னும் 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 ஊக்கமாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நானும் சில்வர் பட்டன் கோல்ட் பட்டன் என்று சொல்லி வாங்கலாம். பெரிய அளவுக்கு ஆசைப்படுறேன்னு என்று நினைக்கிறேன். ஆனால் ஆசைப்படுங்க பெரிய அளவில் என்று சொல்லி அப்துல் கலாம் சொல்லி இருக்கிறாராம். அதனால் பெரிய அளவில் ஆசைப்படுவோம். பெரிய பெரிய அளவில் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நாங்கள் ஆசைப்பட்டதால தான் ஆசைப்பட்ட இடத்துல வந்து நிற்கிறோம். அதனால் இதையும் ஆசைப்படுவோம். மக்களாகிய நீங்கள் துளி துளியாக போட்டு எனக்கு அந்த சில்வர் பட்டனை வாங்கி தருவீங்கள்னு நம்புகிறேன் நான். ஓகே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒன்று வீடியோ போடாததுக்கு என்ன காரணம்னு சொன்னால், ஊர் உலகம் இல்லாமல் எங்களுடைய நாட்டில் வந்து மழை வெள்ளங்கள் வந்து கோர தாண்டவத்தில் நிறைய அழிவுகள் இழப்புகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. மிக கவலையான ஒரு விஷயம். அதுக்குள்ளே நான் வீடியோ போட்டுக்கொண்டு என்னதுக்கு அவசரமாக வீடியோ போட்டுக்கொண்டிருக்க என்று சொல்லிட்டு என்னுடைய எங்களோட மக்கள் விரும்பி பார்க்குற அந்த வீடியோ வாங்க போவோம். எங்கட மக்கள் விரும்பி பார்க்குற இந்த வீடியோவில் மக்கள் இப்போ ஃபோனில் சார்ஜ் கூட போட முடியாத நிலையில் இருக்கக்குள்ளே நம்ம ஒரு வீடியோ போடுறது முக்கியமானது இல்லை என்று சொல்லி பட்டதால் நான் 100க்கு 100% வீடியோவே போடலை. அதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்கு டைமும் கொஞ்சம் இல்லைத்தான். ஓகே வாங்க இப்போ போய் சாப்பிடுவோம், விளையாடுவோம். வெயிட் பண்ணுங்க. குளிருதம்மாள், இந்த குளிரில் எப்படி விஸ்லைம் விளையாடுற? உள்ள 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 தள்ளணும். ஓகே மக்களை, திரைக்கடலோடி திரவிசம் தேடி வந்திருக்குது ஒரு கடைக்கு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாழை இலையெல்லாம் வச்சு சர்வ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்திருக்கிற குரூப் வந்து வெஜிடபிள் பிரியாணியும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் தந்தூரி சிக்கனும் எடுத்திருக்குது. எப்படி இருக்குன்னு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு சொல்லுறேன். இந்த கடையோட பேர் என்னன்னு சொன்னால் தமிழ் ஸ்ரீலங்கன் தமிழ் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி அடிக்க வந்துச்சுது. சின்ன வீடாம், சின்ன வீடு. வெளியில் வேற ஒரு பேர் போட்டிருக்கிறாங்க. சின்ன வீடு. சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், நல்லா இருந்தால் நீங்களும் வந்து இந்த அரவுல பக்கத்தில் இருக்கிறாக்களா இருந்தால் வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நீட்டான அழகான ஒரு கடை தான். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது. அவங்களோட கதைச்சிட்டு இது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டோ இல்லை தமிழ் ரெஸ்டாரண்ட்டோ ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டோன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்கிறேன். அன்றைக்கு ஒரு கடைக்கு போன மக்களை சாப்பிட்றதுக்கு பேர் வந்து இந்தியா ஃபார் you. ஆனால் கடையை நடத்துறது யாருன்னு தெரியுமோ? பாகிஸ்தான். அப்படின்னா நீங்கள் இந்தியாவோ இந்தியாவில் எந்த இடம்னு சொல்லி கேட்க, நோ நாங்கள் பாகிஸ்தான்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ பாருங்க மக்களே, இந்தியாவோட பேரை வச்சு பாகிஸ்தான்காரர் கடை நடத்துகிறார். ஏனென்று சொன்னால் இந்தியா வந்து சொன்னாதான் எல்லாருக்கும் விளங்கும் அந்த சாப்பாடு. அதுக்காக இந்தியான்றது கொமன்ன்றதால இப்போ சாப்பாடு என்று சொன்னால் அது இந்தியன் ஸ்ரீலங்கன் அப்படி என்று சொல்கிற வகையில், பாகிஸ்தான் என்று சொன்னால் நம்ம போக மாட்டோம் தானே, எப்படி இருக்குமோ தெரியான்ற அதுக்காக தெரியல. அவங்க வந்து இந்தியா ஃபார் you என்ற ஒரு கடை உண்டு. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ஆனால் சுற்றியான விலை கடும் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. ஓகே, எக்ஸ்பென்சிவான ஆட்கள் வாங்கி தந்ததால் பட்ஜெட் பரவாயில்லை. நிறைய எப்படியும் ஒரு 400-500 ஃப்ராங்கு கிட்ட ஒரு 4 பேர் போய் சாப்பிட்ற அளவுக்குண்டா பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இல்லை இல்லை, விடு விடு விடு, அப்படி இல்லை.
அப்படி இல்லை. நானும்
அது காக்கி இல்லை, அவள் சும்மா ஒன் பண்ணி பார்க்குறாள். சாப்பிடுங்க. ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம், நல்ல அழகான சில்வர் குடுவை, நல்லா இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியா? கையால் சாப்பிட்றதில்ல, நோ, கரண்டி எல்லாம் சாப்பிட்றது அப்படித்தான். மக்களே, இந்த கடை பேரை கேட்டிங்கன்னு சொன்னால் சின்ன வீடு. இந்த சின்ன வீடுன்ற கடை வந்து ஃப்ரான்ஸ்லேயும் இருக்குது. ஃப்ரான்ஸில் வந்து லாக்கோர்னோன்ற இடத்துலன்னு நினைக்கிறேன். அதுக்கு போன வருஷம் போயிருந்த நாங்கள். உண்மையாக அங்கேயும் நல்ல சாப்பாடு, அந்த சவல் சாப்பாடெல்லாம் அங்கே நல்ல ஃபேமஸாக இருந்தது. இங்கேயும் அதே சவல் சாப்பாடெல்லாம் இருக்குது. 2 பேர் 4 பேர் அப்படின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எத்தனை பேர் வந்தாலும் சவலில் சாப்பாடு சாப்பிடலாம். அப்படி இருக்குது. இது வந்து இந்தியன் பஞ்சாபிக்காரர் தான் இங்கே மெயினாக இருக்கிறார். அங்கேயும் அது இந்தியன்ட தான். அப்போ டேஸ்ட் வித்தியாசமாக அந்தந்த சுவையில் இருக்கும். பெரும்பாலும் நம்மட ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து எல்லா சாப்பாடும் ஒரே வாசத்தில் இருக்கும். இந்தியர்கள்ற உணவகத்தில் வந்து அந்தந்த சாப்பாட்டுக்குரிய அந்தந்த வாசத்தில் வித்தியாசங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது அவங்களோட கைப்பக்குவத்தில் இருக்கும். ஏன்னா அந்த டிஷ்ஷை கண்டுபிடிச்சதே அவங்களோட ஊர், அவங்களோட நாடு அப்படியா இருக்கும். பாம்பே பிரியாணி, அந்த பிரியாணி, இந்த பிரியாணி நிறைய பேர்கள் அதுக்கேற்ற வாசமாயும் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இதே கடை வந்து ஃப்ரான்ஸில் இருக்குது. அந்த கடை கிளை தான் இந்த சின்ன வீடு என்ற இந்த கடை. ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பாக. இப்படி நல்ல வாசமாக இருக்குது மக்களே சாப்பிட்றதுக்கு. இது என்னுடைய சாப்பாடு இல்லை, நான் வந்து மச்சந்தான் விரும்பி சாப்பிடுவேன். அதால் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சொன்ன மாதிரியே அந்த அந்த வாசத்தில் இருக்குது. பம்பு வாசம் இருந்தாலும் அந்த அவங்கவுங்களோட கைப்பக்குவம், அவங்கவுங்களோட அந்த ஒரு வாசம் என்று சொன்னாங்க, அந்த வாசம் உண்மையாகவே இருக்குது. Vegetable biryani, bamboo vegetable biryani super. அம்மா போட்டு தரேன், வெயிட் பண்ணுங்க. இது மக்களே chicken fried rice. Chicken fried rice வந்து இங்கே கடைகளில் கிடைக்கிற கடும் கஷ்டம். நம்ம இங்கே சுவிஸில் பெரும்பாலானாக்களே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் என்று கேட்டால் அதையும் பிரியாணி மாதிரி தான் செஞ்சு தருவாங்க. நல்லாவே இருக்கிறல்ல, உண்மையைத்தான் சொல்கிறேன் நான். இது எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் நான். சாப்பிட்டு பாருங்கம்மா, சாப்பிட்டு பாருங்க. ஓகே, முதல்ல இது வந்து மச்சம். முதல்ல சாப்பிட்டு பார்க்குறதுக்காக இப்படி செஞ்சிருக்கிறேன். பிறகு அவ்வளோத்தையும் ஃபினிஷ் பண்ணிடுவேன் நான். உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்குது சத்தியமாக. அதோட tandoori chicken tandoori not ready வைக்கலையாம்மா? Good girl. உண்மையிலேயே ஊரில் அந்த முஸ்லீம் நண்பர்கள்ற இஸ்லாமிய நண்பர்கள்ற கைப்பக்குவத்தில் அந்த சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்குது. வேறு லெவல் சத்தியமாக. எத்தனை தடவையும் வரலாம். அடுத்த தரம் வந்து நாங்கள் பிரியாணி, சிக்கன் மட்டன் பிரியாணியெல்லாம் எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, தந்தூரி, சிக்கன் தந்தூரி அதே மாதிரி நான் எடுக்கிறேன். தந்தூரி சிக்கன் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, யா, உள்ள நல்லா அவிஞ்சிருக்குது. நல்லா இருக்கு. பெருசாக அந்தளவுக்கு உரைப்பு இல்லை. உரைப்புக்காக பேஸ்ட்டுகள் தந்திருக்காங்க, சில்லி பேஸ்ட்டுகள் எல்லாம் தந்துருக்காங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வெங்காயம் புளி எல்லாம் தந்துருக்கும். விலையும் நல்லா குறைவு. 13 ஃப்ராங்க், 17 ஃப்ராங்க், 15 ஃப்ராங்க் அதுக்குள்ளே தான் நாங்கள் இந்த ஆர்டர் பண்ணின சாப்பாடுகள் எல்லாமே குட்.
இது சிக்கன் தானே? ஓகே மக்களே, சாப்பிட்டதுக்கு வந்து பில் வந்து 113 ஃப்ராங்க் வந்து இப்போ இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். அந்த பம்பு பிரியாணிக்கு 2 பம்பு பிரியாணி எடுத்ததுக்கு வந்து 65 ஃப்ராங்க் மக்களே. பம்பு பிரியாணி கொஞ்சம் விலை கூட, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் விலை குறைய. ஓகே, சாப்பாடு நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பயிரார சாப்பிட்டோம், ஒரு பருக்கை கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டோம். அதுதான் ஹைலைட். எவ்வளோ விலையாக இருந்தாலும் மிஞ்சி போனால் தான் கவலை, மிஞ்சி போகாமல் சாப்பிட்டோம்னா கவலையே இல்லை. ஓகே, குட் கேர்ள், ஃபுல்லாக சாப்பிட்ட பிள்ளை. அந்த அந்த வரார், இந்த வரார், இந்த வரார், இந்த வரார். யா,
அதான் கிறிஸ்மஸ் தாத்தா இல்ல.
கிறிஸ்மஸ் தாத்தா தான் குட்டி அவரு. Santa Claus.
அப்ப தாடி வைக்கல.
ஓகே, வாங்க.
அப்ப தாடி வைக்கல அவர்.
ஆ,
அப்ப தாடி வைக்கல.
இவருக்கு தாடி வளரலையாம். யா, கைக்கு க்ளவுஸ் போட்டு விடட்டும். வாங்க மக்களே, குளிர்ற கொடுமை தாங்க முடியல, க்ளவுஸே மறந்து விட்டுட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல வந்து எங்களுடைய சாண்டா கிளாஸ் அந்த கேபிளில் வார இடம் தானே தான். அதில் வந்து இப்படி சறுக்கிட்டு வராங்க சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனால் தாங்கள் சறுக்கு வாங்கலாம். ஓகே, எங்கே விழுந்தாலும் பரவாயில்லை. இன்றைக்கு சறுக்க விடுறது, கீழே போய் டிக்கெட் எடுத்து மேலே போய் சறுக்கிட்டு வருவோம் வாங்கோம். அந்த எங்கே இந்த 13வது மாதத்தில் வர சம்பளம் எல்லாம் இந்த விளையாட்டுக்கே போயிடும்.
ரெண்டு ரூம். யா.
அது எங்க வரைக்கும் போகுது? இங்க வாங்க, தலை போங்க, இங்கே
Ums Haus herum und der rote Reifen, wenn Sie allein gehen. Ja? Also.
போங்க. கொண்டு வந்ததிலே திரும்ப திரும்ப எடுத்துட்டு போகுது. வார நேரம் இது, என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
Oh my God. Hello. மக்களே, வீரர்கள் வந்த கோலத்தை பார்த்து நல்லா அடி உதைப்பட்டு நல்லா சிக்கி சின்ன பின்னமா போயிட்டாங்க. இப்போ வேற என்ன விளையாட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சுவிஸ் மக்களோட பாரம்பரியமான கையால் நெய்கிற அந்த இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. சுப்போமோ? ஓகே மக்களே, அவசரமாக போக வேண்டிய கட்டம். இது வந்து இந்த குளிருக்காக போடுறது. வாங்க ஜூஸ் வாங்குவோம். தண்ணி தரட்டும். இந்தாங்க. நில்லுங்கம்மா பிரித்தா.
அம்மா, அம்மா, கேம்
ஓ கேம் விளையாடுவோம். நல்ல பெரிய பெரிய பொம்மை. ஓகே மக்களே, ஒரு விளையாட்டு ஒன்று விளையாடுவோம். ஓகே சரி அம்மா. ஐயோ
Nemáš
ஆ ஐயோ, அது அவ்வளோ பாரமாக இருக்குது, எப்படி வரும்? 10 ரூபா போச்சு. ஓகே, நம்ம நீங்கள் வேறது இந்த பெரிய பொம்மை எடுப்போமாங்க. யா, இங்கே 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 பெருசு. இதில் எடுப்போம். இதில் போடுங்க மேலே. யா, இது இது இது.
Pozri,
okay.
Po ňom určite a to chytí, ale ak to dvihne, no toto, ona ako dvihne, tak... Ale to nedvihne, to zavrie iba tak Tak to uvoľní.
இந்த ஆட்டம் ஆடுது.
Si za 2 franky, tak to čaká dostane. A teraz ak to je hore, tak...
<laughs> Okay, இப்போ பிருத்வியா வெயிட் பண்ணுங்க, எதை எடுக்கிறேன்னு யோசிப்பேன். வெயிட். ஓகே போடுங்க. ஓகே ஓகே, இங்கால இனி அம்மா, இனி அம்மா. Wait wait. Okay அமத்துங்க. ஐயோ, oh my God. Ah, better luck next time. Okay, next time. இது எடுக்காட்டி என்னென்ன குழப்படிகள் வரப்போகுது தெரியாது. ஓகே ஓகே, சரியோ சரியோ சரியோ. ஓ my God, இன்னொரு தரமோ ஐயா, இன்னொரு தரம். மக்களே, ஏதோ கடவுள் ஆசீர்வாதத்தின் பேர்ல ஒரு 10 பிராங்க் செலவழிச்சு 2 பொம்மையும் நாங்கள் வாங்கி எடுத்துட்டோம். சக்சஸ். வாங்க.
Und die laufen
மச்சானுங்க. ஆ யா யா ச.
அவர் சிரிக்கிறாரு. என்னம்மா, வாங்க சுத்துவோம்.
Hä? Also willst du zusammen raus?
Damit er uns hört, tun wir ihn jetzt alle zusammen rufen. Und das machen wir mit drei lauten Ho, Ho, Ho. Sind wir parat, Kinder? Ho, ho, ho! Super gemacht! Wir machen es gerade nochmal und zählen alle zusammen auf drei. Okay? Eins, zwei, drei. Ho, ho, ho! Super, liebe Kinder. Und jetzt noch das letzte Mal. Eins, zwei, drei. Ho, ho, ho! Schaut mal, da kommt
¿Por qué va saliendo eso? ¿Por qué va saliendo eso?
Wow.
என்ன இது சாண்டாக்கு வந்த சோதனை?
Ja, aber der kriegt auf jeden Fall Platz. Da muss nur einmal ein Füßchen hier, ein Füßchen da.
Weiß nicht, ich glaube einfach mal. Ja, das mich, was uns anführt.
Okay மக்களே, வந்த காரியம் நிறைவேறிச்சு. காசெல்லாம் முடிச்சாச்சு, சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாச்சு, கிஃப்ட்டுகளும் எடுத்தாச்சு, விளையாடி முடிச்சாச்சு. ஆனால் இன்னும் ஆறவே இல்லை. ஓகே, மீண்டும் நல்ல காணொளியோட உயிரோட இருந்தால் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். பாய்.